வணக்கம் நண்பர்களே, நம் சேனலான GM Astro Research YouTube சேனலில் நிறைய வீடியோ தொகுப்பு, அதுவும் முக்கியமான நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் நிறைய போட்டிருக்கேங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன அப்படின்னா, mudakku ராசி எது, mudakku ராசியோட பரிகார, உங்களுடைய mudakku ராசி எது, அதுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் என்ன, அதே மாதிரி வைநாசி நட்சத்திரம் உங்களுக்கு எது, அதுக்கு உண்டான பரிகார கோவில் எது, யோகி அவயோகி கோயில் என்ன, திரிசூனிய கோயில் என்ன, கர்ணநாதன் யார், கர்ணநாதன் கோயில் என்ன, இப்படி பலதரப்பட்ட முக்கியமான வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய முக்கியமான பல வீடியோ தொகுப்பு போட்டிருக்கேன். அதை பயன்படுத்தி எண்ணற்ற முன்னேற்றங்களை அடையலாங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வரிசையில் இன்றைக்கி போடப்பட்ட முக்கியமான வீடியோ தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் வல்லூறு இன்றைக்கி போடக்கூடிய முக்கியமான தலைப்பு. வல்லூருக்காரங்களுக்கு யார் யார் இந்த வளர்பிறையில் பிறந்தவங்க, தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கு, எந்தெந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வல்லூறு பஞ்சபட்சி வருங்கிறத நான் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லா முன்னேறுறதுக்கு ஒரு முன்னுரிமையாக ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய டைம் தான் இப்போ சொல்லக்கூடிய டைம். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி எல்லா விதமான சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த நேரமாகவே இந்த பஞ்சபட்சி நேரம் செயல்படுதுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான டயத்தில் நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணமாக இந்த வேலை வாய்ப்புக்காக ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க, ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அப்ளை பண்ணுறீங்க, அதுக்காகவோ இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கோ, இல்லை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து அட்மிஷன் போடுறதுக்கோ, அல்லது பேங்க் லோன் அப்ளை பண்ணுறதுக்கோ, இடம் வீடு வண்டி வாகனம் ஏதேனும் வாங்குறதுக்கோ, இல்லை போர் போடுறதுக்கோ, இல்லை வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறதுக்கோ, என எந்த ஒரு சுபகாரியங்களுக்கும் செய்கிறதுக்கும் இந்த நான் சொல்லக்கூடிய நேரம் வந்து ரொம்ப ஏற்ற நேரமாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதாவது வளர்பிறையில் பிறந்தவர்கள், வளர்பிறைனா அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள், இந்த மாதிரி வளர்பிறையில் பிறந்தவங்க அது என்னென்ன நட்சத்திரக்காரங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் வளர்பிறையில் பிறந்தவங்களும் சரி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், இந்த 5 நட்சத்திரங்கள், அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், இந்த 5 நட்சத்திரங்களில் வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி வந்து வல்லூறு தான் வரும்.
அடுத்து தேய்பிறையில் பிறந்தவங்க யார் யாருன்னா, திருவோணம் நட்சத்திரத்தில் தேய்பிறையாக பிறந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி, அதாவது திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் ஓகே, அதில் வந்து தேய்பிறையாக வளர்பிறையாக பார்த்துக்கோங்க. நீங்கள் தேய்பிறையில் பிறந்து இந்த நட்சத்திரத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி வந்து வல்லூறு தான். இதில் இதை தான் ரொம்ப மெயினான கணக்கீடு செய்யணும். நீங்கள் வளர்பிறையில் பிறந்தீங்களா தேய்பிறையில் பிறந்தீங்களா பார்த்துக்கோங்க.
இப்போ
இந்த நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறவையுடைய ஊன் அரசு அந்த கணக்கீடு வைத்து தான் உங்களுக்கு இந்த டயத்தை கன்வெர்ட் பண்ணி சொல்ல போகிறேன். இப்போது இந்த நேரத்தை வந்து நீங்கள் தினமும், அது மட்டும் இல்லாமல் வருஷம் முழுசும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆயுள் காலம் முழுவதும் இந்த நேரங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான டைம் இல்லையா? இதை கரெக்டாக பயன்படுத்தும் போது மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்குதுங்க. சரி, ஓகே. இப்போ வல்லூர் வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வளர்பிறையில் பிறந்தவங்க, தேய்பிறையில் பிறந்தவங்க, அதுக்கு கணக்கீடு செய்து தான் நம்ம இந்த வல்லூரை கால்குலேஷன் பண்ணோம். அது தனி டிபார்ட்மெண்ட், அது ஒதுக்கிடுங்க. வளர்பிறை டயம் தேய்பிறை டயம் இருக்கு இல்லையா? மாதத்துக்கு 15 நாட்கள் வளர்பிறை வரும், தேய்பிறை வரும் 15 நாட்கள். ஸோ அந்த வளர்பிறை நேரத்தில் நீங்கள் இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு வந்து வல்லூர் வருது இல்லையா? அந்த வளர்பிறை நேரத்தில் காலை, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வரிசையாக ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிலேருந்து 8:24 வரைக்கும் நல்ல டைம். அடுத்து 10:49லேருந்து மதியம் 1:12 வரைக்கும் நல்ல டைம். இரவு மிட் நைட், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மிட் நைட்டில் 1:13லேருந்து 6 மணி வரைக்கும் நல்ல டைங்க. அடுத்து வளர்பிறையில் வரக்கூடிய திங்கட்கிழமை வந்து 8:25, காலை 8:25லேருந்து 10:48 வரைக்கும், மதியம் 1:13லேருந்து 3:36 வரைக்கும், நைட்டு 10:49லேருந்து 3:36 வரைக்கும் உங்களுக்கு நல்ல டைங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் 8:24 வரைக்கும், காலை 10:49லேருந்து 1:12 வரைக்கும், மிட் நைட்டில் அன்னைக்கு நைட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு 1:13லேருந்து 6 மணி வரைக்கும் நல்ல டைங்க. அடுத்து புதன்கிழமை 8:25லேருந்து 10:48 வரைக்கும், மதியம் 1:13லேருந்து 3:36 வரைக்கும், 10:49 மிட் நைட் 10:49லேருந்து 3:36 வரைக்கும் புதன்கிழமைக்கு உகந்த நேரங்க. வியாழக்கிழமைக்கு 10:49 முதல் 1:12 வரைக்கும், மதியம் 3:37 முதல் மாலை 6 மணி வரைக்கும், நைட்டு 8:25 முதல் 1:12 வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வல்லூறு பஞ்சபட்சிக்காரங்களுக்கு வெள்ளிக்கிழமை காலை 6 to 8:24, அடுத்து மதியம் 1:13 to 3:36, இரவு அதாவது சாயந்தரமே நான் 6 மணிக்கு ஆரம்பிச்சிருது. மாலை 6 மணி முதல் இரவு 10:48 வரைக்கும் உங்களுக்கு நல்ல நேரங்கள். அடுத்து சனிக்கிழமை, வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை காலை 8:25 முதல் 10:48 வரைக்கும், மதியம் 3:37 முதல் 6 மணி வரைக்கும், அதே மாலை 6 மணி முதல் 8:24 வரைக்கும், மிட்நைட்டில் 3:37 முதல் மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் இந்த சனிக்கிழமை மிக நல்ல நேரமாக கருதப்படுதுங்க. இது வந்து வளர்பிறை டைம். சரியா? இந்த வளர்பிறை தனி குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து தேய்பிறை. தேய்பிறையில் இதே மாதிரி 1 by 1 ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படி குறித்து வச்சுக்கோங்க. தேய்பிறை வரக்கூடிய நாட்கள் இருக்கும் இல்லையா, 15 நாட்கள் தேய்பிறை காலங்கள். அந்த தேய்பிறை காலங்களில் ஒரு வேளை ஒரு முக்கியமான காரியங்கள் செய்யணும், ஒரு அப்ளை பண்ணணும், காலேஜுக்கு அட்மிஷன் போடணும், ஆனால் தேய்பிறையாக தான் இருக்குது அப்படிங்கும்போது இந்த டயத்தை நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை காலை 8:25 முதல் 10:48 வரைக்கும் தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை 8:25 முதல் 10:48, மாலை 3:37 முதல் 6 மணி வரைக்கும். அதேமாதிரி நைட்டு வந்து மாலை 6 மணி முதல் 8:24, மிட்நைட்டில் 3:37 முதல் 6 மணி வரைக்கும், மறுநாள் காலை 6 மணி வரைக்கும். இது வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. அடுத்து திங்கட்கிழமை வந்து காலை 8:25 முதல் 10:48 வரைக்கும், மதியம் 1:13 முதல் 3:36 வரைக்கும், நைட்டு இரவு 8:25 முதல் 10:48 வரைக்கும், அதே மாதிரி 10:49லேருந்து 1:12 வரைக்கும், அதாவது 8:25லேருந்தே 1:12 வரைக்கும் அந்த திங்கட்கிழமை நைட்டு வந்து உங்களுக்கு நல்ல நேரம்தான். செவ்வாய்க்கிழமை காலை 8:25 முதல் 10:48 வரைக்கும், 3:37 முதல் 6 மணி வரைக்கும், மாலை 6 மணி முதல் 8:24 வரைக்கும், மிட்நைட்டில் 3:37 முதல் 6 மணி வரைக்கும் இருக்குங்க. அடுத்து புதன்கிழமை 10:49 முதல் 1:12 வரை, மதியம் 1:12 மணி வரை. அதுக்கடுத்து 3:37 முதல் மாலை 6 மணி வரைக்கும் நல்ல டைம். அடுத்து மிட்நைட்டில் 1:13 முதல் 6 மணி வரை நல்ல நேரங்கள். புதன்கிழமை நைட்டு 1:13 முதல் 6 மணி வரை. அடுத்து வியாழக்கிழமை காலை 6 to 8:24 வரைக்கும் நல்ல டைம். 10:49 முதல் 1:12 வரைக்கும் நல்ல டைம். அடுத்து நைட்டு வியாழக்கிழமை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 10:49 முதல் 3:36 வரைக்கும் நல்ல நேரம். அடுத்து வெள்ளிக்கிழமை காலை 6 to 8:24 வரைக்கும் நல்ல டைம். மதியம் 1:13 முதல் 3:36 வரைக்கும் நல்ல டைம். அடுத்து நைட்டு சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு ஆரம்பிச்சிருது. சாயந்தரம் 6 மணிலேருந்து மாலை 6 மணிலேருந்து 10:48 வரைக்கும் இந்த வெள்ளிக்கிழமை நல்ல நேரங்கள். அடுத்து சனிக்கிழமை வந்து காலை 8:25 முதல் 10:48 வரைக்கும் நல்ல டைம். 1:13 முதல் 3:36 வரைக்கும் நல்ல டைம். 8:25 முதல் இரவு வந்து பார்த்திங்கன்னா 8:25 முதல் 1:12 வரைக்கும் மிக நல்ல டைமாக கருதப்படுதுங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி பல்வேறு வகையான முன்னேற்றங்களை அடையலாங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த டெய்லி நான் பஞ்சாங்கம் வெளியிடுறேங்க. இந்த மினி பஞ்சாங்கத்தை எல்லோரும் பயன்படுத்துறதுக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். நீங்கள் அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து லைக் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த மினி பஞ்சாங்கம் எப்போ வருதோ, ஏன்னா என் சேனல் 3 சேனல்லையும் வரும். அது மட்டும் இல்லாமல் காலை 6 மணிக்கு உங்களுக்கு இந்த மினி பஞ்சாங்கத்தை லைக் பண்ணி வச்சுட்டீங்கன்னா மறுநாள் காலையில் எந்த யூடியூப் சேனல் திறந்த உடனே டான வெளியில் வரும். அதனால் லைக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டெய்லி பஞ்சாங்கத்தை நீங்கள் பார்க்கலாம். சரியா? ஓகே, நன்றி நண்பர்களே, வணக்கம்.